நம பார்வதீபதயே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருப்புகலூரில் தங்கியிருந்த காலத்தில் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளி செய்த பல பொது திருப்பதிகங்களை நாம் இப்பொழுது சிந்தித்து வருகிறோம். அவற்றுள் தனி திருநீரிசை, தனி விருத்தம், தனித்திருவிருத்தம் இப்படியெல்லாம் பல பதிகங்கள் அந்த தங்கியிருந்த காலத்தில் அருளி செய்தவை. அவருக்கு அப்பொழுது சிந்தையுள் ஒரு கருத்து உதயமாகிறது. என்ன சொல்கிறார் என்றால், இந்த உடலை துறந்து என்றாவது ஒரு நாள் இறக்கும் நிலை வரப்போகிறது. தூதுவர்கள், யம தூதுவர்களோ கொடுமையான தூதுவர்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவர்கள் இந்த உடலை விட்டுவிட்டு உயிரை எடுத்துக்கொண்டு போகப் போகிறார்கள். அப்படியே அவர்கள் அந்த உயிரை மேல் உலகத்திற்கு எடுத்துச் செல்வதாக வைத்துக் கொள்வோம். ஆனால் அதோடு நம்முடைய பயணம் முடிந்து விடுகிறதா என்று பார்த்தால் அதுதான் இல்லை. மீண்டும் வந்து பிறக்கிறோம். இதே பிறத்தல் இறத்தல் இதே மாறி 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 நிகழ்கின்றதை பார்க்கிறோம். ஆனால் இதற்காக நாம் அஞ்ச வேண்டியதில்லை. ஏனென்றால் நாம் மீண்டும் வந்து பிறந்தால் ஒன்று மட்டும் நாம் விண்ணப்பம் செய்ய வேண்டியிருக்கிறது, பிரார்த்தனை செய்ய வேண்டியிருக்கிறது. ஒரு கால் மீண்டும் பிறந்தால் உன்னை என்றும் மறவாமே வேண்டும் என்று காரைக்காலம்மையார் கேட்டது போல, மீண்டும் பிறப்பு உண்டேல் அந்த இரவாத தன்மை பிறவாத தன்மையை வேண்டுவது இருக்கட்டும், ஆனால் அந்த அடுத்த பிறவியில் உன்னை மறவாத தன்மை அல்லவா வேண்டும். அதைத்தான் நாம் பிரார்த்திக்க வேண்டும். அப்படி ஒரு பிறவி இருந்துவிட்டால் மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை, அந்த ஆனந்தம் தாண்டவமூர்த்தியை, அந்த குஞ்சித பாதத்தை காணுவதற்காகவே ஒரு பிறவி எடுக்க வேண்டும்.
ஒரு பிறவி என்று ஒன்று எடுத்தால் எடுத்தே ஆக வேண்டும் என்றால் அந்த ஒரு வரத்தையாவது கொடுத்து விடு என்று அழகாக சொல்கிறார். அதாவது பிறவி வேண்டாம் என்றுதான் வேண்டுவார்கள். ஒரு கால் என்னுடைய வினை பயனாக இன்னொரு பிறவி ஏற்பட்டு விட்டால் அப்பொழுது உன்னை மறவாத தன்மை வேண்டும் என்கிறார். அதைத்தான் இந்த பாடல் இங்கே குறிப்பிடுகிறது. துறக்கப்படாத உடலை துறந்து வெந்தூதுவரோடு இறப்பன் இறந்தால் இருவிசும்பு ஏறுவன் ஏறி வந்து பிறப்பன் பிறந்தால் பிறை அணிவார் சடை பிஞ்ஞகன் பேயேர் மறப்பன் கோலோயந்தன் என் உள்ளம் என்று என் உள்ளம் கிடந்து மருகிடுமே. ஒருவேளை பிறந்து விட்டால் இந்த பிஞ்ஞகனாகிய சிவபெருமானுடைய நாமத்தை நான் மறந்து விடுவேனோ? மறப்பன்கோலோ, மறக்க மாட்டேன். மறவாத ஒரு அருளை மீண்டும் பிறவாத தன்மை வந்து எய்தினேன் என்று சொல்வது போல மீண்டும் இரவாத தன்மையும் வந்து எய்திவிடுகிறது. அப்படி என்னுடைய சிந்தை மருகிடும், கலங்கிடும். அப்படி இருந்தாலும் பெருமான் அஞ்சேல் என்று நம்மை காத்தருள் செய்வான் என்பதுதான் அவருடைய உள்ள கிடக்கை. அதை நமக்கு உணர்த்துகின்றார். அதாவது இந்த பெருமானுடைய பெயரை பிதற்றிக் கொண்டே இருந்தால் அந்த நிலையை எழுதிவிடலாம். அது கடினமாகத்தான் தோன்றும். பல்லாண்டு காலங்கள் பகன் எனும் நாமம் பிடித்து திரிந்து பன்னாள் அழைக்க வேண்டும். ஒரு நாள் இரண்டு நாள் சிவசிவா என்று சொன்னால் போதாது. நம்முடைய ஆயுள் முழுவதுமே இந்த ஒரு நியமம் பிடிக்க வேண்டும். அதைத்தான் இந்த பாடலில் அவர் சொல்கின்றார். ஆனால் அப்படி இருக்கும் பொழுது பல துயரங்கள், சம்பவங்கள் நிகழ்கின்றன. பஞ்சம் வருகிறது, பல ஆண்டுகளாக மழை பொழிவதில்லை. அப்படி இருந்தாலும் நெஞ்சமே நீ பயப்படாதே. ஏனென்றால் முக்கள் பொன்னெடும் குன்றம் ஒன்று உண்டு, மூன்று கண்களை உடைய குன்றம் போன்ற நெடும் குன்றம் போன்ற ஒரு பெருமான் இருக்கின்றான். அவன் இருக்கிற போது எதற்காக நாம் அஞ்ச வேண்டும்? அவன்தான் நமக்கெல்லாம் புகலிடம். இது சொல்லும் ஊரும் புகழூர் தான். அது ஒரு பொருத்தமாகத்தான் அமைகிறது. கண்ணெடும் காலம் வெதும்பி, எவ்வளவு காலம், நெடுங்காலம், கரும் கடல் நீர் சுருங்கி கடலே வற்றி போகிற அளவுக்கு பஞ்சம் நேர்ந்து விட்டது. பன்னெடும் காலம் மழைதான் மறுக்கினும், மழை பெய்வதையே மறந்து விடுகிறது, நமக்கு மறக்கப்படுகிறது, மறுக்கப்படுகிறது. அப்படி இருக்கும்பொழுது அதை பஞ்சகாலம் என்று சொல்கிறோம். மழைக்கு பஞ்சம், நீருக்கு பஞ்சம், உண்ணும் உணவுக்கு பஞ்சம், இப்படி எல்லாவற்றிலும் பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. அப்பொழுதும் பஞ்சம் உண்டு என்று எதற்காக பயப்பட வேண்டும், அஞ்ச வேண்டும் என்று கேட்கிறார். பஞ்சம் உண்டு என்று எதுக்கு பயப்பட வேண்டும் என்று சொல்லிவிட்டு, நெடும் குன்றம் போன்ற பெருமான் இருக்கின்றான், நமக்கு புகலிடம் அளித்து அருள்வான் என்பதைத்தான் அவர் இவ்வாறு சொன்னார். அந்த சிவன் என்ற நாமத்தை இவன் ஒருவனுக்கே தான் உரியதாக கொள்ள வேண்டும். சிவன் என்றால் வேறு எந்த தெய்வத்திற்கும் பெயரிட்டு அழைப்பதில்லை. ஏனென்றால் இவன் ஒருவனே சிவன். சிவன் என்னும் ஓசை அல்லது அறையோ உலகில் திருநின்ற செம்மை உளதே என்கிறார் மற்றொரு திருப்பதிகத்தில். அதில் இந்த உலகத்தில் திருநின்ற செம்மை என்பது சிவநெறியில் இருக்கக்கூடிய செம்மை என்று பெரியவர்கள் சொல்வார்கள். அதில் முழுவதுமாக கரைந்து உருகி நின்றவர் நமது திருநாவுக்கரசு சுவாமிகள். நமது நாயனாருடைய அந்த உயர்ந்த பண்பினை கண்டு வியந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய தேவார வரிகளும் நமக்கு இப்பொழுது ஞாபகம் இருக்கிறது. திருநின்ற செம்மையே செம்மையாக கொண்ட திருநாவுக்கரையன் தான் அடியார்க்கும் அடியேன் என்று திருத்தொண்ட தொகையில் வருகிறது. அந்த வாக்கியம் இந்த பதிகத்தில் இருந்து வந்திருக்கிறது. திருநின்ற செம்மையே செம்மையாக கொண்டவர் திருநாவுக்கரசர் என்பது அதிலிருந்து பெறப்படுகிறது.
அதை பியந்தை காந்தாரம் என்ற ஒரு பண்ணில் அமைத்து அருளியிருக்கிறார் திருநாவுக்கரசு சுவாமிகள். சிவன் எனும் ஓசை அல்லது அறையா உலகில், சிவன் என்னும் ஓசை அல்லதறையோ உலகில் திருநின்ற செம்மை உளதே. அவனும் ஓரையம் உண்ணி அதழாடையாவதன் மேல் போல் ஆர் ஆடல் அரவம் என்று அந்த பெருமானுடைய ஆடையில் மேல் அசைந்து ஆடக்கூடிய நாகத்தையும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். அவன் உறைவதோ கரிகாடு, அதை கோயிலா கொண்டவன். கலனாவது அவன் கையில் ஏந்தக்கூடிய கபாலம் சாதாரண கபாலம் அல்ல, பிரம்மனுடைய சிரமாகிய கபாலம். அவனது வெற்றி கண்டு, அவனுடைய இந்த வீரச் செயல்களை, அவனுடைய பெருமைகளை கண்டு, அவன் நீர்மையை கண்டு தேவர்களையே அதிசயிக்கும்படியாகத்தான் அவன் இருக்கிறான் என்பதை இந்த பாடல் நமக்கு தெரிவிப்பதோடு அவன் எல்லாவற்றிலும் நிறைந்து விளங்குகின்றான் என்பதை மற்றொரு பாடல் மூலம் நமக்கு அறிவிக்கிறார். விரிகதிர் ஞாயிறல்லர் மதியல்லர் வேத விதியல்லர் உண்ணும் நிலனும் திரிதருவாயு அல்லர் செரு தீயும் அல்லர் தெளி நீரும் அல்லர் தெரியில் அரிதரு கண்ணியாளை ஒரு பாகமாக அருள் காரணத்தில் வருவார். எரியற வார மார்பர் இமையாரும் அல்லர் இமைப்பாரும் அல்லர் இவரே. இறைவன் சூரியனாக இருக்கிறான், சந்திரனாக இருக்கிறான் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்படியும் இருப்பார், அவை அல்லாமலும் இருப்பார். அதான் சைவ சித்தாந்தத்தினுடைய அருமையான கருத்து. அவற்றில் ஒன்றையும் இருப்பார், வேறுபட்டும் இருப்பாராம்.
வேத விதியாகவும் இருப்பவர், அல்லாமலும் இருப்பவர், அதற்கு அப்பாற்பட்டவராகவும் இருப்பவர். விண்ணும் மண்ணும் திகழ இருந்தருள் புரிபவர். அதே நேரத்தில் வாயுவோ தீயோ நீரோ இப்படி பஞ்சபூதங்கள் எதுவுமே இல்லாத போலத்தான் இருப்பார், அவற்றிலும் இருப்பார். இதுதான் ஒன்றுபடுதலும் வேறுபடுதலுமாக திகழக்கூடிய ஒரு அற்புதம். அந்த அம்பிகையை அருள் செய்யும் பொழுது, அடியார்களுக்கு அருள் செய்யும் பொழுது கூடவே அழைத்து வருவாராம். அவளை ஒரு பாகமாக அருள் காரணத்தில் வருவார். அடியார்களுக்கு அருள் செய்யும் பொழுது அருளது சக்தியாகும் என்பது சித்தாந்தம். அந்த அருள் சக்தியோடு இணைந்தே வருவாராம். நமக்கு சிறுத்தொண்ட நாயனாருடைய சரித்திரம் உடனே நினைக்க வருவது இயல்பு. சரவணத்து தனையனாரோடும் விடையின் மீது எழுந்தருளுகிறார் திருச்செங்காட்டாங்குடியில். இப்படி சிறுத்தொண்ட நாயனாருக்கும் அவர் மனைவியாருக்கும் சந்தன தாதியார் ஆகிய தாதியாருக்கும் அந்த சீராளன் என்ற சிறுவன் அவர்கள் அனைவருக்குமே விடையின் மேலிருந்து அருள் செய்கிறான். கூட பெருமாட்டி இருக்கிறாள். இவ்விருவருக்கும் நடுவில் முருகப்பெருமானிக்கிறான். சோமாஸ்கந்தராக தரிசனம் தருகிறாராம் பெருமான். அதைத்தான் அருள் காரணத்தில் வருவார் என்று இங்கு அப்பர் பெருமான் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் தேவர்கள் மாதிரி இமையாத கண்ணினர், இமையாத முக்கண்ணினர். அதே நேரத்தில் இமைப்பவரும் கூடத்தான். இமைப்பவரும் அவர்தான், இமைப்பார் அல்லாதவரும் அவர்தான் என்று அதை அழகாக தேவர்களிடத்திலும் மனிதர்களிடத்திலும் வேறுபடுத்தி காட்டுகின்றார் இந்த பாடல். இந்த அவருடைய பெருமையை சொல்லும் பொழுது அவருடைய வண்ணம் என்னது என்று சொல்வது, சிவப்பா அல்லது கருப்பா அல்லது வெளுப்பா எதுவுமே தெரியவில்லையே. இவர் சொல்கிறார், இது இவர் வண்ண வண்ணம், இவர் வண்ண வண்ணம் என்றெல்லாம் அந்த வண்ணத்திற்கு வண்ணத்திற்கு வண்ணம் தருவது போல இருக்கிறது அந்த சொல்லாற்றல். எழில் வண்ணம் அவருடைய வண்ணம். எழில் வண்ணம் வண்ணம் இயல்பே இந்நிறத்தன் என்று எழுதி காட்ட முடியாது, அதே நேரத்தில் எல்லா நிறங்களையும் கொண்டவர் என்று அந்த சித்தாந்த சாரமாகத்தான் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இது எல்லாம் நமக்கு கிடைத்த பாடல்களில் இவ்வளவு பொக்கிஷங்கள் இருக்கும் பொழுது கிடைக்காமல் போன பாடல்கள் எவ்வளவு பொக்கிஷங்கள் இருந்து மறைந்து போயிருக்குமோ என்று நினைக்கத்தான் செய்கிறோம். அப்படி அந்த இறைவனை நினைத்த பொழுது பல வண்ணங்களாகவும் அருள் காரணத்தால் வருவராகவும் நினைத்த பொழுது ஒரு திருநீரிசை உதயமாகிறது. அந்த பெருமானை இப்படியே நிறத்தன் இவ்வண்ணத்தன் என்றெல்லாம் சொல்லி பார்த்தாகிவிட்டது. நமக்கு தெரியக்கூடிய பொருள்களை எல்லாம் உதாரணமாக சொல்லியும் பார்த்து விட்டோம். இப்பொன்னி மணினி முத்துணி என்றெல்லாம் சொல்லி பார்த்துவிட்டோம். அப்படியும் அவருக்கு இன்னும் ஏதாவது சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது போலும். முத்தினை மணியை பொன்னை முழு முதல் பவளம் மெய்க்கும் கொத்தினை வைர மாலை கொழுந்தினை அமர் சூடும் வித்தினை வேத வேள்வி கேள்வியை விளங்க நின்ற அத்தனை இந்த நெஞ்சே. இந்த பெருமானை இப்படியாக முத்தாகவும் பவளமாகவும் மணியாகவும் வைரமாகவும் நினைக்கக்கூடிய அமர் சூடாமணியாக கூடிய தேவ சூடாமணியாக இருக்கக்கூடிய பெருமானை நினைந்த பொழுது இந்த நெஞ்சம் அழகாக விளங்குகிறது, அழகுபடுகிறது என்று அத்தனை நினைந்த நெஞ்சம் அழகிதா நினைந்தவாறே என்று அவனை நினைத்த நெஞ்சம்தான் அழகிய நெஞ்சம். பிறவற்றையெல்லாம் நாம் ஒரு அழகாக நாம் கருதக்கூடாது என்று உலகத்து உயிர்களையோ அல்லது உலகப் பொருள்களையோ நினைத்த நெஞ்சத்தை எப்படி சொல்வது என்றெல்லாம் அவர் குறிப்பிடுகின்றார். அவர் விண்ணகத்தில் தோன்றிய ஒரு மின்னலை போன்றவர். அவர் மெய்ப்பொருளாகவும் இருக்கின்றார். கண்ணிடத்தில் கண்ணின் மணியாய் மணியாடு பாவாய் காவாய் என்று திருவாவடுதுறையில் சொன்னது போல கண்ணிடை மணி ஒப்பானே கடு இருள் சுடர் ஒப்பானே, இந்த இருட்டினை நீக்கவல்ல மெய்ச்சுடர் இந்த சுடர் சிவச்சுடர். எண்ணிடை எண்ணலாகா இருவரை வருவறிந்த அண்ணலை நினைந்த நெஞ்சம் அழகிதான் நினைந்தவாறே. இந்த இப்படிப்பட்ட பெருமானை நினைந்த நெஞ்சம் அழகிய நெஞ்சம் என்று சற்றும் மிகைப்படாத வார்த்தையாகத்தான் குறிப்பிடுகிறார். உள்ளதை உள்ளபடியே சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் உடையவர் நமது நாயனார் என்பதை நினைக்கும் பொழுது நமது நெஞ்சமும் அழகாகத்தான் அழகுபடுகிறது. அதற்கு காரணம் நமது ஞானாசிரியர் நமக்கு அந்த நெஞ்சத்தை அழகுபடுத்தக்கூடிய ஒரு முழு பெருமையும் அவரைத்தான் சார்ந்தது. நம்ம பார்வதி பதையே ஹர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா.